அத்திப்பட்டி என்ற ஒரு கிராமத்தையே அதிகாரிகள் அழித்த சம்பவத்தின் சிட்டிசன் திரைப்படத்தின் வாயிலாக பார்த்திருப்போம். இதேபோன்று சேலம் மாவட்டம் பனமரத்துப்பட்டி அருகே தலைமுறை தலைமுறையாக விவசாயம் செய்து பிழைத்து வந்த பழங்குடி மற்றும் தாழ்த்தப்பட்ட மக்களை வலுக்கட்டாயமாக ஊரை விட்டு வெளியேற்றிய சம்பவம் அரங்கேறியுள்ளது. சேலம் மாவட்டம் பனமரத்துப்பட்டி வருவாய் கோட்டத்திற்குட்பட்ட பகுதியில் அத்திப்பட்டி மற்றும் சூரியூர் ஆகிய கிராமங்கள் இருந்துள்ளன. இங்கு பழங்குடியினர், தாழ்த்தப்பட்டோர் என அறுநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் அறுபது ஆண்டுகளுக்கும் மேலாக விவசாயம் செய்து வாழ்ந்து வந்துள்ளனர். நானூறு கிணறுகள், நான்கு குட்டைகள் மற்றும் ஒரு ஏரியும் இந்த பகுதியில் இருந்துள்ளன. சேலம் மாவட்டத்தின் முக்கிய ஏரிகளுள் ஒன்றான பனமரத்துப்பட்டி ஏரிக்கு மிக அருகாமையில் இரண்டு ஊர்களும் அமைந்திருந்ததால் செழிப்பாக வாழ்ந்து வந்துள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டாம் ஆண்டு தமிழக அரசால் வெளியிடப்பட்டுள்ள கிராமங்களின் அகர வரிசை பட்டியலில் சூரியூர் அத்திப்பட்டி இருந்துள்ளது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு பிறகு கிராமங்களின் அகர வரிசை பட்டியலில் இருந்து இரண்டு கிராமங்களையும் வருவாய்த்துறை அதிகாரிகள் நீக்கியதாக கூறப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு பனமரத்துப்பட்டி ஏரிக்குட்பட்ட எண்ணூற்று முப்பத்து நான்கு ஏக்கர் பரப்பளவு முழுவதும் குடிநீர் ஆதாயத்திற்காக மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்றும் வேறு காரணங்களுக்காக பயன்படுத்தக்கூடாது என்றும் அரசாணை உள்ளதாக அதிகாரிகள் கூறியுள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறத் தொடங்கிய அப்பாவி மக்கள் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஒட்டுமொத்தமாக அருகில் உள்ள மலைப்பகுதிக்குள் குடியேறினர். அறுபது ஆண்டுகளாக தாங்கள் பட்டாவோடு வாழ்ந்து வந்த தங்களை புறம்போக்கு நிலத்தில் வாழ்ந்து வந்ததாக போலியான ஆவணங்களை தயார் செய்து வலுக்கட்டாயமாக வெளியேற்றியதாக அப்பகுதி மக்கள் வேதனையுடன் தெரிவித்தனர்.
அது ஏற்கனவே அது பட்டா நிலம், அதை புறம்போக்கு என்று சொல்லி தான் அரசாங்கம் எங்களை காலி பண்ணி சொல்லியது. இந்த உண்மையெல்லாம் பட்டா இருந்த அத்திப்பட்டி சூரிய கிராமத்தையே மறைத்து இவர்கள் மோசடியான ஆவணங்களை தயார் பண்ணி எங்களை வெளியே ஏரி வந்து உண்மையான ஏரி பரப்பளவு வந்து எட்நூத்தி முப்பத்தி நாலு ஏக்கர் நாற்பத்தி சென்ட்.
அத்திப்பட்டி சூரியூரில் தாங்கள் வாழ்ந்ததற்கு ஆதாரமாக ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் வழங்கப்பட்ட செப்பு பட்டயங்களை தங்களின் முன்னோர்கள் எதிர்பாராத விதமாக தொலைத்து விட்டதாக கூறுகின்றனர்.
அந்த நிலம் பொதுமக்களாகிய நீங்கள் உணர்ந்து பாருங்கள், அது வந்து ஒரு புறம்போக்கு நிலம் அல்ல. அந்த பிரிட்டிஷ்காரன் காலத்திலேயே அது வந்து செம்பு தகட்டால் அடிக்கப்பட்ட பத்திரங்கள்லாம் இருந்திருக்கு. அதெல்லாம் எங்கள் முன்னோர்கள் அதாவது அது வந்து தொலைத்து விட்டார்கள்.
அந்த நிலங்களை மீண்டும் தங்களுக்கே விவசாய பயன்பாட்டிற்காக அளிக்க வேண்டும் என அரசுக்கு கோரிக்கை வைக்கின்றனர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல ஏ ரிஜிஸ்டர்ல பாத்தீங்கன்னா அத்திப்பட்டிங்கிற கிராமம் இருக்கு, சூரியூர் அப்படிங்கிற கிராமம், ரெண்டு கிராமமே இருக்கு. அதுல வந்து அறுநூறு குடும்பங்கள் வந்து அங்க விவசாயம் பண்ணிட்டு இருந்தது உண்மைதான். அதுக்கான ரெக்கார்டு வந்து சென்சஸ் ரிஜிஸ்டர்ல நம்மகிட்ட இருக்கு. ஆனா எங்க ஜனங்களுக்கு இன்னமுமே உள்ள விவசாயம் பண்றதுக்கு இன்னமும் போராடிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. இந்த அரசாங்கம் வந்து எங்க ஜனங்களுக்கு விவசாயம் பண்றதுக்கான அனுமதி வழங்குறதுக்கு நான் கேட்டுக்கிறேன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஆண்டுக்குட்பட்ட காலத்தில் பனமரத்துப்பட்டி ஏரிக்குட்பட்ட நீர்பிடிப்பு பகுதிகளில் விவசாயம் செய்து வந்த நூற்றி இருபத்தி ஐந்து குடும்பங்களை அரசாங்கம் வெளியேற்றியுள்ளது. அக்குடும்பங்கள் மீண்டும் அப்பகுதிக்கே வந்து வாழ்ந்து வந்துள்ளனர். அவர்களை வெளியேற்ற முயற்சித்த பெரு முதலாளிகள் நூற்றி இருபத்தைந்து குடும்பங்களை வெளியேற்ற நீதிமன்றத்தில் வெளியேற்ற பொதுநல வழக்கு தொடர்ந்துள்ளனர். அவர்களை மட்டும் வெளியேற்றாமல் சம்பந்தமே இல்லாத அத்திப்பட்டி சூலூர் கிராம மக்களை வலுக்கட்டாயமாக வெளியேற்றியதாக வருத்தம் தெரிவிக்கின்றனர்.
அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு டு தொண்ணூத்தி எட்டுல எவிஷன் பண்ணாங்க. அது வந்து நீர்பிடிப்பு பகுதியில் ஒரு நூத்தி இருபத்தஞ்சு குடும்பங்கள் வந்து விவசாயம் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த விவசாய ஜனங்களை தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு டு தொண்ணூத்தி எட்டுல எவிஷன் பண்ணி வெளியேற்றினாங்க. அந்த எவிஷன் பண்ணி வெளியேற்றின ஜனங்க ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்குள்ளாரியே மறுபடியும் அவங்க விவசாயம் பண்ண நிலத்துக்குள்ள அந்த ஏரியோட எட்நூத்தி முப்பத்தி நாலு ஏக்கர்ஸுக்குள்ளாரியே மறுபடியும் வந்து விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு பக்கத்துல இருந்த பெரிய பெரிய பணக்காரங்க முதலாளிகள் பொறாமையினால என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு பொதுநல வழக்கு ஒன்று போடுறாங்க ரெண்டாயிரத்தி ரெண்டுல. அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுல போட்ட பொதுநல வழக்கு ஹைகோர்ட்ல ஆர்டர் பண்ற ஆர்டர் ஆகுது. அந்த ஆர்டரின் பேர்ல தான் ரெண்டாயிரத்தி நாலுல எங்க அத்திப்பட்டி சூரியூர் அப்படிங்கிற ஏரிக்கு சம்பந்தமே இல்லாத எங்க விவசாய பகுதி ஆயிரத்தி நானூறு ஏக்கர்ஸ வெளியில எவிஷன் பண்ணி வந்து சேலம் மாநகராட்சி வந்து வெளியேற்றுறாங்க.
இனி வரும் காலத்திலாவது இழந்த தங்களது நிலத்தை அரசாங்கம் மீட்டுத் தர வேண்டும் என அந்த மக்கள் ஆவலோடு எதிர்பார்க்கின்றனர். நியூஸ் தமிழ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் நேதாஜியுடன் சேலம் செய்தியாளர் வினோத்.